தமிழ் தரப்பை பார்த்தோம்னு சொன்னா 2009 யுத்த முடிவுக்கு பிறகு நாங்கள் அந்த யுத்த முடிவை நாங்கள் நாகரிகம் அல்ல அழகாக சொல்லிக் கொள்வோம், ஆயுத மௌனிப்பு என்று அது அப்படியே இருக்கட்டும். இங்க நீங்க புலம்பெயர்ந்த நாடுகள்ல பாத்தீங்கன்னா நாடு கடந்த அரசு என்று சொல்லி ஒரு அரசு உருவாக்கப்பட்டது 2009ஆம் ஆண்டு யுத்த முடிவுக்கு பிறகு.
ஆமா. ஆமா.
அந்த நாடு கடந்த அரசாங்கத்துல நீங்களும் டென்மார்க் சார்ந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க. இன்றைக்கு 16 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், ஆம்.
இந்த நாடு கடந்த அரசு இதுவரையும் இந்த அரசாங்கங்கள் ஒவ்வொன்றும் வந்து வந்து எங்களோட மக்களுக்கு எதிராக நடக்கிற இந்த அநீதிகளுக்கோ இதுவை பற்றியோ எதையும் உலக அரங்கில பேசியதாகவோ அதற்காக சட்டம் ஒழுங்கா செய்ததாயோ இதுவரையும் எந்த பதிவும் இல்லை, எந்த இதையும் நாங்க அறியவும் இல்லை.
ம். ஓ.
நீங்கள் டென்மார்க்ல ஒரு நாடு கடந்த அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினரா இருந்து இதை எப்படி பாக்குறீங்க?
ம்.
அல்லது இந்த மக்களுக்கு நாடு கடந்த அரசு ஊடாக என்ன விடயம் நடந்திருக்கின்றதை நாங்கள் அறிய விரும்புறோம்.
ஓ! இது இது சிறப்பா சொல்ற கேள்வி தெரியாதாக்கள் டக்குன்னு சொல்லி நல்ல கேள்வி நீங்க கேட்டீங்கன்னு சொல்லி பதில் தெரியாதாக்கள், ஓ நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி, ஓ இதுக்கு நான் பதில் இதுக்கு அப்படி என்று சொல்லி போட்டு யோசிப்பேன். நான் இதுக்கு யோசிக்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டா வடிவா தெரியும், நாடு இருந்த அரசாங்கம் வந்து டென்மார்க்கை பொறுத்தவரையில நாங்கள் டென்மார்க்கில் உள்ள நாடு இருந்த அரசாங்கத்துல கொஞ்சம் அந்நியாக்கள் இந்த நாடு இருந்த அரசாங்கத்துக்கு இந்த தேசம் சார்ந்து கொஞ்சம் வேலை செய்கிறார்கள். நாடு இருந்த அரசாங்கத்தையும் சரி இங்கே உள்ள எல்லா கட்டமைப்புகளையும் நடுநிலைமையாக பார்க்கறதுக்கு ரெண்டு மூணு அண்ணாக்கள் இருக்குன்னா அவைகளோட தான் சேர்ந்து அவையெல்லாம் என்னையும் கேட்டவே இந்த நாடு இருந்த அரசாங்கத்தை நீங்கள் இணைஞ்சு செயல்படணும் வாங்கோ அப்படின்னு சொல்லி, அப்போ நானும் அதுக்கு ஓமன்னு சொல்லி அவைகளோட கதைச்சு பேசி நாடு இருந்த அரசாங்கத்திட்ட அந்த யாப்புகள் அந்த இதுகள் எல்லாம் சைன் பண்ணி அவைகளோட கொள்கைகள், தேசத்துக்கு எதிரான வேலை திட்டங்களை செய்யக்கூடாது, தேசத்தை வந்து நீங்கள் நேசிக்கணும், நாங்கள் அங்கே நாட்டில் இருக்க தமிழ் தேசிய தலைமைக்குள்ளே இருக்கக்குள்ள வந்து என்ன விதமான உறுதிமொழியெல்லாம் எடுத்துக்கொள்வோமோ அதே மாதிரியான உறுதிமொழியெல்லாம் எடுத்துக்கொண்டு தான் அவைகளோட நாங்கள் இணைஞ்சு செயல்படுவோம்னு போயிடும். அந்த உறுதிமொழி எடுக்கக்குள்ள தெரியுது அதில் வந்து தேசத்துக்கு எதிரான எந்த ஒரு பிழையான இதுக்கும் அங்கே இல்லை. வேற ஒரு சக்திகளோட சேர்ந்து எங்களை தமிழில் எங்களோட மண் எங்களோட நிலத்தையோ எங்களோட மக்களை ஏமாத்துற நோக்கமோ அல்லது வந்து அந்த என்ன சொல்ற தமிழர்ட்ட அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக செயல்படுறதோ அதுல எதுவுமே தெரியல. தமிழ் அந்த மாவீரர்கள்ட்ட கனவு, தேசிய தலைமைன்ற எண்ணங்கள், நோக்கங்கள், மற்ற அந்த மாவீரர்ட்ட தியாகங்களை வந்து நாங்கள் முன்னோக்கி செல்லணும், அதை வந்து நாங்கள் டிப்ளமேட்டிக்காக செய்யணும். தற்போது எங்களுக்கு ஒரு நிலப்பரப்பு இல்லை, அங்கே ஒரு மண் இருந்தது, அந்த மண்ணெல்லாம் மட்டும் தான் நாங்கள் அழிக்கப்பட்டுட்டோம், எங்களோட தலைமையில் இல்லாமல் போயிட்டுது. நாங்கள் அதுக்கு அதை அந்த அங்கே செய்ய வேண்டிய அரசியலை வந்து அதை நாங்கள் தொடர்ந்து செய்யணும், அந்த அவர்களுக்காக நாங்கள் செய்யணும்ன்ற நோக்கத்தான் அதில் அங்கே தென்பட்டது. அதில் மாற்றம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இங்கே அது நாடு கடந்த அரசாங்கம் இங்கே உதாரணத்துக்கு வந்து மக்கள் இப்போ டென்மார்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு வந்து இங்கே ஒரு அண்ணன் இருக்கிறார், அவர் சொல்ல குமார் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சந்திப்புக்கு ஒழுங்கு செய்திருக்கிறோம் ஒரு இடத்துல, நாங்கள் அங்கே போக போகிறோம், இப்போ பாருங்களா, நாங்கள் போய் அங்கே ஒரு மக்களை கூப்பிட்டு இந்த நாடு கடந்த அரசாங்கத்தின் தேவைகள், மற்றது எதிர்காலத்துல இந்த நாடு கடந்த அரசாங்கம் என்னத்தை செய்யணும், இதுன்ற தேவைகள், இது என்ன செய்ய போகுது என்றெல்லாம் மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும், அங்கே போவோமோன்னு பிறகு நானும் பாருன்னு சொல்லி அப்போ கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் நாங்கள் வாகனத்தில் போவோம். போகிறதுக்கு முதலே அங்கே முதல்ல ஒரு ஹோலெல்லாம் எடுத்து ஒழுங்கொள்ளெல்லாம் நடக்கும். அப்போ என்ன நடக்கும்னு சொன்னால் முதல் நாள் இந்த அண்ணன் ஒழுங்கு அந்த ஹோல் எடுத்து கொடுத்தவர் அந்த இடத்துல அந்த ஒழுங்குகள் செய்தவர் செய்தவர் வந்து அடுத்த நாள் பார்த்தா நாங்கள் போய் அங்கே நிற்போம் தனியாக, அங்கே ஒரு சனமும் வராது. அவர் மட்டும் வருவார். புயல் அடிக்கும், சரியான புயலும் அடிக்கும், சரியான பனியில மூடிக்கொண்டு வருவார். வந்து மெதுவாக கதவை திறந்து சொல்லுவார், இங்கே ஒரு சனமும் வராது என்று கேட்டால் எல்லாத்துக்கும் அவங்க டெலிஃபோன் அடிச்சு சொல்லிட்டாங்களே, அந்த அவங்க தெரியும் தானே, அப்படி நாடகந்த அரசாங்கம் மீட்டிங் வருது, நீங்கள் ஒருத்தரும் வராதீங்கோ அப்படின்ட்டு அவங்க ஒருத்தரும் போகக்கூடாது, அவங்க தெரியும் தானே, அவங்க தெரியும் தானே தேசத்துக்கு எதிரான ஆட்கள், அவங்கள்ட்ட போய் மீட்டிங்களுக்கு போய் நீங்கள் போய் அங்கே ஒன்றும் கதைக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி விட்டு அடிச்சு சொல்லிடுவாங்க. சனம் வெளியில வராது, ஜன்னல் திறக்காது, போய் கதவை தட்டினா கூட ஜன்னல் திறக்காத அளவில் அவங்க அந்த அளவுக்கு அந்த என்ன சொல்ற தேசத்தை அந்த மக்களை வந்து தேசத்தோட இணைக்கணும், தேசியத்தோட இணைக்கணும், மக்களை வந்து இந்த சுதந்திர போராட்டத்துல வந்து மக்களை பங்கு கொள்ள பண்ணணும், அவர்களோட பங்கு இந்த தேசத்துக்கு தேவை, தமிழக தேசத்துக்கு தேவை. அந்த அதுக்கு அவர்களை தயார்படுத்துறதுக்கு ஒரு சில முன்னாள் ஒரு சில தமிழ் தேச பற்றாளர்கள்னு சொல்லி தேசிய தலைமையால உருவாக்கப்பட்ட அந்த அன்னையாக்கள்லாம் வந்து அதை அவைகளுக்கு சொல்லியிருக்கணும். அப்ப அந்த மக்கள் வந்து அந்த அன்னையாக்கள் பேச்சை தான் கேட்பினோம். என்ன கேட்டா அவைகள் நீண்ட காலமா இந்த பணியில இருக்கிறவ தலைமை
நீங்கள் இத கொஞ்சம் வெளிப்படையா இதுல சொல்லுவோம் என்று விரும்புறேன். நீங்கள் கொஞ்சம் மறைச்சு மறைச்சு சில பேரை காப்பாத்தி கொண்டு போற மாதிரி எனக்கு படுது.
இல்ல.
அப்படின்னு சொன்னா, இப்ப நாடு கடந்த அரசு தொடங்கைக்குள்ள சரி, அதற்கு பிற்பாடும் சரி, இங்க ஏற்கனவே விடுதலை புலிகள் அமைப்பு அதாவது இயங்கிக் கொண்டு அந்த அதிகாரம் முழுவதும் இருந்த அந்த காலத்துல உருவாக்கப்பட்ட இந்த அனைத்துலக செயலகம் என்று சொல்லப்படுற செயலகம் மற்றும் தமிழ் ஒருங்கிணைப்பு குழுக்கள், இந்த பக்கத்துல வர பள்ளிக்கூடங்கள், அது எல்லா அமைப்புகளும் இருக்குது. இந்த அமைப்புகள் சார்ந்தவை ஒரு கூட்டுக்குள்ள தான் நிக்கணும். அப்ப இவையல் எல்லா நாடுகள்லையும் பார்த்தோம்னு சொன்னால் என்ன முன்னெடுப்பு முன்னெடுத்தாலும் இவியல் சேர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னா, அங்க போகாதீங்க, இங்க போகாதீங்கோ, நீங்கள் அங்க போனா உங்களுக்கு மேடை தர மாட்டோம், இங்க போனா நீங்க துரோகிகள் நிறைய சொல்லி ஒடுக்கி கொண்டு போயிடும். இதே நிலைமை நாடு கடந்த அரசுக்கும் நடந்தது. நீங்கள் இதை வந்து யாருன்னு நீங்க குறிப்பிட்டு சொன்னா மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கு.
அது நடந்து கொண்டு இருக்கு. இல்ல, அது நடந்து கொண்டே இருக்கு. அது வந்து வெளிப்படையா மக்களுக்கும் தெரியும். சாதாரணமா அவையிலே நேரடியா மக்களுக்கு நேரடியா மக்களை தமிழ் பள்ளிக்கூடங்கள் அவையெல்லாம் வச்சு நடத்திக்கணும். அந்த தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு போற மக்கள்கிட்ட சொல்லிடுவோம், நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கு, நாடக அரசாங்கத்து நிகழ்ச்சின்றா இன்றைக்கே சொல்லிடுவீனா, இங்க வாரக்கிழமை சனிக்கிழமை அந்த நிகழ்ச்சி இருக்காம அங்க போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவையில சொல்லிடுவோம், நேரடியா சொல்லிடுவோம். வாங்க தேத்தனி குடிப்போம், வாங்க சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு அவையில சொல்லிடுவோம். அப்ப அந்த மக்கள் வந்து எப்படி பாக்குறீங்கன்னா, என்னத்துக்கு பொல்லாப்ப நாங்க என்னத்துக்கு வேலோட முரண்பட்டோம்னா அங்க போவோம், அப்ப நாளைக்கு உங்களுக்கு கூப்பிட்டு வச்சு கதைச்சு ஒன்னிப்பாங்க. அதை எங்களுக்குள்ள இருக்கிற அந்த என்ன சொல்ற அந்த ஒற்றுமைன்றது வந்து ஆளுக்கு ஆள் இல்லாம போயிடும், எங்களுக்குள்ள உள்ள தனிப்பட்ட அந்த உறவுகள் வந்து இல்லாம போயிடும், எங்களுக்குள்ள அந்த நட்புகள் வந்து முரண்பட்டு போயிடும். நாங்களே சும்மா ஆளால சண்டை பிடிச்சு கொண்டு இருப்பான். அந்த ஊர்ல ஒதுக்கி வைக்கிற அந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ள அவையில வந்து யோசிக்கணும். அப்படி அந்த மக்கள் வந்து இந்த அதாவது அந்த மக்களை வந்து மூடர்களாக்குறது, மக்களை வந்து மூடர்களாக்குறது, தேசத்துக்கு அந்த மக்களோட பங்களிப்புகள், அந்த மக்களோட வளம், அந்த தேசத்துக்கு அந்த மக்களால் செய்யக்கூடிய அந்த பணிகளை வந்து முற்று முழுதா வந்து முறியடிக்கிற ஒரு வேலை திட்டத்தை தான் இந்த அந்நியாக்கள் செய்யணும். அப்படி செய்யற வேல் வந்து அந்த மக்களை பயன்படுத்தி அவையில ஒரு பலமான ஒரு வேலை திட்டத்தை செய்தாலும் பரவாயில்லை, அப்படியும் இல்லை.
அவையிலும் வந்து அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த மக்கள் வந்து ஒவ்வொரு சில பேர் தமிழ் பள்ளிக்கூடங்கள்ல நான் கேள்விப்பட்டதால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் வந்து சில அம்மா மார் அக்கா மார் என்ன செய்யணும்னு சொன்னா அவையில் வெள்ளிக்கிழமை வேலை முடிச்சு வந்து வீட்டில் இருந்து தாங்கள் இப்போ அடுத்த நாள் சனிக்கிழமைக்கான தெரிவுகள் வீட்டுக்கு அவைகளுக்கு சிற்றுண்டிகள் அது இதுன்னு சொல்லி கொண்டு போயிட்டு அதை சமைச்சு அதை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்து அவையெல்லாம் எடுத்து அதை கொண்டு அந்த இடத்துல வச்சு அதை சில பேர் வந்து மகளிர் அமைப்புன்னு சொல்லிலாம் இருக்கணும். அங்கே கொண்டு போயிட்டு அதையும் அவைகளுக்கு விற்று அதில் வர லாபத்தில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி நாங்கள் ஊருக்கு அனுப்புவோம்லாம் சொல்லி அப்படி வேலை செய்கிற அக்கா மார அண்ணன் மாரெல்லாம் கணவர் இருக்கணும். அப்போ வேலை அவைகளுக்கு சொல்றதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வர இந்த சிற்றுண்டிகள், நீங்கள் செய்து கொண்டு வர இந்த இதுகளை தான் நாங்கள் வித்து இதில் வர லாபத்தில் வர காசுல தான் நாங்கள் ஊரில் கஷ்டப்படுற மக்களுக்கெல்லாம் உதவி செய்கிறோம்னு சொல்லி அந்த அனுரகுமார என்னெல்லாம் அங்கே உளவியல் ரீதியாக என்ன மாதிரியெல்லாம் அவர் செய்கிறாரோ அதை இதை வேலும் ஒரு விதமான ஒரு மாற்று வடிவத்தில் வேலை செய்யணும். அப்போ அந்த மக்கள் நினைக்கணும், நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இது உதவி செய்கிறதுல தான் இந்த அங்கே சில விஷயங்கள் குடும்பங்கள் சில தலை நிமிர்ந்து நிற்குதுகள், சில குடும்பங்கள் பெண் தலைமைத்துவமாக வாழ்கிற குடும்பங்கள் சில உண்மையாக கஷ்டப்பட அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் எங்களால் குறைக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி அவையிலும் ஒரு ஆதங்கம், ஒரு கவலை, அன்பு அப்படியெல்லாம் இருக்கு. அந்த மண்ணில் கணக்க வழிகள் இருக்குது. ரெண்டு வடக்கு கிழக்கு மன்னி என்று சொல்லி மன்னார் என்று சொல்லி முல்லைத்தீவு என்று கணக்க வலி வேதனை நிறைஞ்ச குடும்பங்களுக்கு லட்சக்கணக்கில் இருக்கு. ஆனால் மிக மிக கொஞ்சம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தங்களுக்கு தெரிஞ்ச முகங்கள் பழகின முகங்களுக்கான உதவிகள் என்று சொல்லித்தான் அங்கே போகுதே தவிர ஒரு பயோடேட்டா ஒரு ஒழுங்கான முறையிலான ஒரு சரியானது ஒரு தெரிவு செய்யப்பட்டு ஒழுங்கான மாவட்ட ரீதியில் ஆவணங்கள் எடுக்கப்பட்டு கிராம சேவை மட்டங்களுக்குள்ளால பார்த்து எந்த மக்கள் கஷ்டமா இருக்கணும், எந்த மக்கள் குடும்பத்தை முற்று முழுதா வந்து இழந்திருக்கணும் யுத்தத்துல, எந்த குடும்பத்துல மாவீரர்கள் கூடுதலா இருக்கணும், எந்த குடும்பத்துல பெண்கள் மிக கஷ்டப்படினோம், அதே நேரத்துல ஆம்பளையிலும் இருக்கணும், பெண்கள் எல்லாத்தையும் இழந்து ஆண்களும் 2 குழந்தை 3 குழந்தைய வச்சுக்கிட்டு அவையிலும் கஷ்டப்படினோம். ஆனால் அவைகளுக்கான கல்வி வேலை திட்டங்களோ இல்லை அவைகளுக்கு இடம் இல்லையே, விவசாயம் செய்யறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் ஒரு காணி எடுத்து கொடுப்போம், இல்லாத ஒரு பெரிய அந்த விவசாயத்தை உருவாக்குறதுக்கான மாற்று வழிகளை நாங்கள் தெரிவு செய்து கொடுப்போம், அந்த மண்ணில் அவர்களை வந்து நிம்மதியாக சந்தோஷமா வாழ்றதுக்கான வேலை திட்டங்களை நாங்கள் தேசிய தலைவர் இருக்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், ஒரு யுத்தத்தை செய்யறதுக்கு ஒரு வருஷத்துக்கு இலங்கை அரசாங்கம் வந்து 20 கோடி செலவு 20,000 கோடி செலவழிக்குதுன்னு சொன்னால் குறைஞ்சது தேசிய தலைமை வந்து குறைஞ்சது ஒரு 5000 கோடி செலவழிச்சிருக்கும். அந்த அளவு வளமும் இதுகளும் இந்த மக்கள் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுத்தோம். இந்த தேசங்கள்ல டென்மார்க்லாம் கணிசமான பங்களிச்ச மக்கள் வாழ்ற நாடு. என்ன அந்த மக்கள் வந்து அந்த மண்ணில் நிம்மதியாக மக்கள் வாழணும், அந்த தலைமை எங்களோட போராட்டத்தை வழி நடத்தணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு கொடுத்த மக்கள். ஆனால் அந்த மக்கள்கிட்ட அந்த உழைப்பு அந்த கஷ்டம் எல்லாமே வந்து அந்த மக்களை வந்து அந்த போராட்டத்திலேருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை திட்டங்களை இந்த அந்நியாக்கள் செய்துட்டோம். நல்ல வடிவா இந்த போராட்டம் அந்த இனம் அந்த அங்கே நடக்கிற தேசிய விடுதலை போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட அந்த பழைய கனவு, அதாவது வந்து அந்த மாவீரர்களை கொண்டாடுற வேலை திட்டத்தை நல்லா சிறப்பாக செய்யணும். அது அதில் வர வேலை திட்டம், அதில் வர பொருளாதாரங்கள், அது என்ன மாதிரி எங்கே போகுது, என்ன கணக்கு வழக்குன்னு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இப்போ எல்லா நாடுகள்லையும் அது இருக்குது, எல்லா நாடுகள்லையும் அது இருக்குது.
டென்மார்க்கோ ஒவ்வொரு நாடுகளையும் அதற்கு ஐரோப்பா நாடுகள்ல இது ஒவ்வொரு நாடும் வந்து ஒவ்வொரு கட்சியை தான் கையாளுது. அந்த அங்கே நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சிகளை கையாண்டு அவைகளுக்கான முகவர்களாகவும் அவைகளுக்கான உதவியாளர்களாகவும் அவைகளுக்கு சில அந்த கட்சிகள் அந்த அரசியல் கட்சிகளுக்கு சில பொருளாதார உதவிகள் செய்கிற வேலை திட்டத்தை செய்து போட்டு அந்த அரசியல் கட்சிகள் வந்து அங்கே உள்ள வேலையில பாப்பின்னு தானே நாங்கள் அவைகளோட தொடர்பாக இருந்து அவைகளுக்கான பொருளாதார உதவிகளை செய்வோம் என்று செய்யணும். செய்து போட்டு நாங்கள் சொல்றதை தான் நீங்கள் அங்கே கதைங்க வைங்கன்னு சொல்ற அந்த வேலை திட்டமும் இருக்குது. ஆனால் அந்த அரசியல் கட்சிகள் அங்கே நேர்மையாக நடந்தவையா, அந்த ஒழுங்கா நடந்தவையா, அங்கே மக்களுக்கான வேலை திட்டத்தை செய்தவையா என்று பார்த்தா அதுவும் அங்கேயும் பூஜ்ஜியம். அப்ப அந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கு. ரெண்டு தளத்திலுமே வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு இந்த மாவீரர் தியாகங்களுக்கு சரியான பெறுவர்கள் கிடைச்சதான்னு சொன்னா இல்லை, ரெண்டு தளத்திலையும் கிடைக்கல. அதே நேரத்தில் நாடு இருந்த அரசாங்கம் வந்து டிப்ளமேட்டிக்கான அரசாங்கம், நாங்கள் டிப்ளமேட்டிக்காக திங்க் பண்ணுறோம். தேசிய தலைமைக்குமே உத்தரவாமானெல்லாம் தேசிய தலைவருக்கு பக்கத்தில் இருந்த சோபால பக்கத்தில் இருந்து ஆவணங்களை பார்க்கறது இல்லைன்னா நாங்கள் படமாக பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் ஆனால் அவர் பேச்சுவார்த்தையிலும் ஒரு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் அப்படி இருந்த உருத்திரகுமாரனையும் வந்து எந்த இடத்துலையும் வந்து இந்த குற்றங்களையும் இந்த இதுகளையும் எங்கேயுமே சொல்கிறேன் இல்லை. ஏன்னு கேட்டால் அவர் தான் ரொம்ப நல்லவன் அப்படின்ற மாதிரியே அவர் இருக்கணும்னு ஆசைப்படுறார். அதே மாதிரி அவர்கிட்ட குறைச்சி தரத்தை குறைச்சி அவன் கல்வி தகமைகள் அதெல்லாம் இருக்கு. தேசிய தலைவருக்கு பக்கத்தில் இருந்தவர்கள் அவர்களை போய் எங்கேயுமே நாங்கள் குறைச்சி சொல்லக்கூடிய அளவு எங்களுக்கு மனம் இடம் கொடுக்க இல்லை. அவர் அப்படியான ஆளும் இல்லை, ரொம்ப நல்லவர். எங்களோட நேரடியாக கதைக்கெல்லாம் சொல்லுவார், இல்லை அவைகளால் இந்த பிரச்சனை இருக்கு, அவைகளால் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவார். ஆனால் நேரடியாக நீங்கள் சொல்லணும் தானே, வெளியில வந்து அது என்னன்னு சொல்றது, எங்களோட தலைவருங்களை அப்படி வழக்கையில் தானே எங்களை குற்றச்சாட்டு நாங்களே எங்களுக்குள்ள போட்டு உடைச்சி சொல்லி அவமானப்படுத்தி எங்களோட மக்களை வந்து ஒரு குழப்ப நிலைக்குள்ள கொண்டு போகக்கூடாதானே அப்படின்னு சொன்னா அப்ப இவர் வந்து ஏற்றுக்கொள்றாரு. அவையில் சொல்ற குற்றங்கள் அவையில் சொல்ற பிள்ளைகளை வந்து இவர் ஏற்றுக்கொள்ற ஒரு மனிதராக இருக்கிறாரான்றது எங்களுக்கு கேள்வியாக கிடக்குது.